வணக்கம் தலைமையிலே. பயங்கரவாதத்திற்கு எதிரான, பாகிஸ்தானுக்கு எதிரான போரில் மாபெரும் வெற்றியை பெற்றுவிட்டோம். இதற்கு முதல் முழு காரணமானவர்கள் இந்திய இராணுவ மாவீரர்கள். அதிலும் குறிப்பாக நமக்காக இந்த வீர மரணம் அடைந்த இந்த 7 பேர் எப்பொழுதுமே நம்ம நினைவில் வைத்துக் கொள்வோம். இந்த போரில் பெற்ற மாபெரும் வெற்றிக்கு இவர்கள் இந்த 7 பேர் முழு காரணம் ஆவார்கள். நல்லா சொல்லப்போனால் நம்முடைய தாயும் தந்தையும் கூட இந்த தியாகத்தை நமக்காக பண்ணியதில்லை, பண்ண போவதில்லை. இந்த தியாகம்லாம் இல்லைன்னா இது ஒரு கட்டாயம்தான். இதெல்லாம் இல்லைன்னா ஒருவேளை நாம் நாளை தினங்களில் குடும்பத்தோடு எங்கேயாவது செல்லும்போது இந்த பயங்கரவாதிகளால் நிர்வாணப்படுத்தப்பட்டு நம் குடும்பத்திற்கு முன்னால் கொல்லப்படலாம், சுடப்படலாம். இந்த தியாகம் உயர்ந்த உயரிய தியாகமாகும். முதல் சுபேதார் மேஜர் பவன் குமார் ஜரியல். இவர் ஹிமாச்சல பிரதேசத்தை சேர்ந்தவர். மே 9ஆம் தேதி நடந்த சண்டையில் இவர் வீரமரணம் அடைந்தார். ஷெல் தாக்குதலில் கொல்லப்பட்டார். ஷெல் தாக்குதல் வந்து அந்த பக்கத்திலிருந்து வருகின்ற பீரங்கி குண்டுகள், இது நேரடியாக கூட விழ வேண்டியதில்லை, விழும் இடத்தில் இருந்தால் கூட அது தெறிப்புகள் அதிலே வந்து ஆட்களை கொல்லக்கூடியது. இவர் பஞ்சாப் ரெஜிமெண்ட்டை சேர்ந்தவர். 30 வருடம் இராணுவத்தில் பணியாற்றி வருபவர். இன்னும் ஒரு 3 மாசத்துல அவருக்கு ஓய்வு தினம். 3 மாசத்துல அவர் ஓய்வு பெற போகிறவர். இவருடைய தகப்பனாரும் இராணுவ வீரர் தான். இவர் தன்னுடைய தகப்பனையும் தன்னுடைய மனைவியையும் ஒரு மகன் மகளை விட்டு சென்றிருக்கிறார். இரண்டாவது அக்னிவீர் முதாவத் முரளி நாயர். அக்னிவீர் என்பது இராணுவத்திற்கு முந்தைய ஒரு வாலண்டியர் அந்த மாதிரி ஒரு இராணுவ பயிற்சி, அதில் சேர்ந்தவர். இவர் ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்தவர். இவர் மே 9ஆம் தேதி நடந்த சண்டையில் வீர மரணம் அடைந்தவர். இவருடைய தகப்பனார் ஒரு கூலி தொழிலாளி. இவருக்கு ஒரே மகன், இந்த பையன்தான் ஒரே மகன். கண்டிப்பாக இராணுவத்தில் சேர வேண்டும் என்று வில்லிங்கில் ஒரு மிகப்பெரிய விருப்பத்தில் அதற்கு முந்தைய அக்னி வீரில் இணைந்தவர். இந்த இவருடைய மரணம் அதை ஒட்டி சம்பவம் வந்து மற்ற எல்லோருக்கும் ஒரு மற்ற மாநிலத்துக்கு ஒரு பாடமாக அமைந்தது. இவர் மரணம் அடைந்தவுடன் ஆந்திர அரசு இவருக்கு 50 லட்சம் நிவாரணத் தொகை அவர் குடும்பத்துக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அவருடைய அப்பா கூலி தொழிலாளிக்கு ஒரு அரசாங்க வேலை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வீட்டு மனை ஆந்திராவில் உங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த முதல்வர் சந்திரபாபு நாயுடுக்கும் துணை முதல்வர் பவன் கல்யாணுக்கும் நன்றிகள். இவங்க இருவருமே தேசியத்தில் இணைந்து செயல்படக்கூடியவர்கள். அதே போல இவருடைய ஊர்வலம், அவருடைய பூத உடலை எட்டு வரும்போது விமான நிலையத்திலிருந்து அவர் வீட்டுக்கு கொண்டு செல்லும் வழியில் 8 மணி நேரம் ஆயிருக்கு ஒரு இடத்தை தாண்டுவதற்கு. அந்த ஊர்வலம் அத்தனை மக்கள் வந்திருக்கிறாங்க. மிக பெருமைதான். இதை வழிநடத்திய பத்திரிகைகள், ஆந்திர பிரதேச பத்திரிகைகளுக்கு மிகப்பெரிய நன்றி. ஒரு செய்தி மிகப்பெரியதாகணும்னா அதுக்கு பத்திரிகைகள் தான் பின்புலமாக இருக்கணும். அந்த ஆந்திர பத்திரிகைகள் இதை பின்னின்று நடத்தி இவ்வளோ பெரிய உதவித்தொகையை பெற்றுக் கொடுத்ததுக்கு, இவ்வளோ பெரிய ஊர்வலம் நடந்த காரணமாக அந்த ஆந்திர பத்திரிகைகள் நன்றி. மூன்றாவது ரைஃபிள்மேன் சுனில் குமார். இவர் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் அந்த பகுதியை சேர்ந்தவர். இவர் மே 11ஆம் தேதி சண்டையில் வீரமரணம் அடைந்தார். இவருமே செல் தாக்குதலில், பீரங்கி குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டார். இவர் அப்பா இருக்கிறாங்க. இவருடைய 2 சகோதரர்களும் இராணுவத்தில் தான் இருக்கிறாங்க. அந்த இவருடைய அடக்க தினம் அன்று தாக்குதல்கள் தொடர்ந்து மாபெரும் தாக்குதல் நடந்தாலும் அந்த பகுதி மக்கள் மிக திரளாக வந்து உயிரை பொருட்படுத்தாமல் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டார்கள். நான்காவது சுரேந்திரகுமார் மோகா. இவர் ராஜஸ்தானை சேர்ந்தவர். இவர் இராணுவத்தில் மருத்துவ பிரிவில் இருந்தவர். இவர் வந்து மெடிக்கல் அசிஸ்டன்ட் சொல்லுவாங்க. கடுமையான ஷெல் தாக்குதல் நடக்கும்போது கூட தன் உயிரை பற்றி கவலைப்படாமல் அங்கு காயமடைந்த இராணுவ வீரர்களுக்கு மருத்துவ சேவையை செய்து வந்தார். இவர் ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்டார். ஒரு ட்ரோன் வந்து இவர் ட்ரோன் மூலம் நடத்தப்பட்ட தாக்குதலில் இவர் வீரமரணம் அடைந்தார். இவருக்கு மனைவியும் 11 வயது 8 வயது குழந்தைகளும் உண்டு. இறுதி ஊர்வலத்தம் அன்று இறுதி ஊர்வல சமயத்தில் அவருடைய மனைவியும் குழந்தைகளும் இவர் கழுத்தை கட்டிக்கொண்டு I love you அப்பான்னு சொல்லி இவங்கெல்லாம் அழுததை வந்து அங்கே இருக்க மக்களை மிக கவலைக்கு உள்ளாக்கியது. ஐந்தாவது முகமது இம்தியாஸ். இவர் பீகாரை சேர்ந்தவர். இவர் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், எல்லை காவல் படையில் சப் இன்ஸ்பெக்டராக பணிபுரிந்தவர். இவர் மே 11ஆம் தேதி நடந்த சண்டையில் இவரும் ஷெல் தாக்குதல், பீரங்கி குண்டுகள் தாக்குதல் கொல்லப்பட்டார். 30 வருட பணி அனுபவம் உள்ளவர். விரைவில் ஓய்வு பெறப்போகிறவர். இவருடைய தம்பியும் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், எல்லையோர காவல் படையில் பணிபுரிகிறவர். இவருக்கு மனைவியும் 2 மகளும் 2 மகனும் உண்டு. எல்லாரையும் தவிக்க விட்டு சென்றிருக்கிறார். ஆறாவது தீபக் சின்ஹாம். இவர் மணிப்பூரை சேர்ந்தவர். இவரும் பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் பணிபுரிபவர். மே 10ஆம் தேதி நடந்த சண்டையில் இவரும் ட்ரோன் தாக்குதலுக்கு உள்ளானார். 2 பேர் ட்ரோன் தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கிறாங்க. இது ட்ரோன் கொடுத்த உதவியை துருக்கி மறக்கவே முடியல. நிச்சயமாக ஒரு பாடம் அவர்களுக்கு கற்பிக்க வேண்டும். ட்ரோன் தாக்குதல் மரணம் அடைந்தவர்.
இவர் வீழ்வதற்கு, மரணம் அடையும் முன்னால் அந்த பாகிஸ்தான் பதுங்கு குழிகள், பங்கர், அங்கிருந்த பயங்கரவாதிகள் இருந்ததை தனி ஒருவராக தகர்த்தார் என்று சொல்லப்படுவர். இவருக்கு மணிப்பூர் அரசு 10 லட்சம் இவர் குடும்பத்துக்கு நிவாரணத் தொகை அறிவித்தார்கள். ஏழாவது லான்ஸ் நாயக் தினேஷ் குமார். இவர் ஹரியானாவை சேர்ந்தவர். இவர் பீரங்கி படை வீரர், அதாவது ஷெல்களை செல் அனுப்பக்கூடிய பீரங்கிகளை இயக்கக்கூடியவர். இவருக்கு இரண்டு சகோதரர்கள் உண்டு. இரண்டு சகோதரர்களும், இளைய சகோதரர்களும் அக்னிவீர் திட்டத்தில் இருக்கிறார்கள். இருவருமே ஒருவேளை பணி முடிந்து அவர்கள் இராணுவத்துக்கு வருவதற்கான வாய்ப்புண்டு. மனைவி உண்டு, இரண்டு குழந்தைகள் உண்டு. மனைவி வயிற்றில் இப்பொழுது ஒரு குழந்தையும் உண்டு. இவர்களை தவிக்க விட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த ஏழு பேர் இதை போன்ற வீர மரணம் தவிர்க்க இயலாத ஒன்று சண்டைகளில். ஆனால் இவங்களை வந்து நம்ம நினைவில் வைத்துக் கொள்வது மிக மிக முக்கியமான ஒன்று. எந்தவித ஆறுதலும் எந்த தேறுதலும் இது ஈடு செய்யவே முடியாது. இந்த ஏழு பேர் குறிப்பாக ஆந்திர பிரதேச மாநிலத்துக்கு மிகுந்த பாராட்டுக்கள். நம்ம என்னதான் பண்ணினாலும் இதுக்கு ஆறுதல் ஆகாது என்றாலும் கூட இந்த அரசு வேலை, உடனடியாக 50 லட்சம் உதவித்தொகை, வீட்டு மனை கொடுத்தலாம் பாராட்டத்தக்கது. பிற மாநிலங்கள் இதை பார்த்து நிச்சயமாக கற்றுக்கொள்ளணும். வேற எந்த மாநிலம் இந்த அளவுக்கு ஒரு உதவியை செய்யவில்லை. இந்த முதல்வர், துணை முதல்வருக்கு நன்றி, சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாணுக்கு. அதே போல் அந்த மக்கள் உணர்ச்சி பூர்வமாக உடனிருந்து ஒரு ஊர்வலம் ஒரு பகுதியை தாண்டுவதற்கு 8 மணி நேரம் ஆகும் அளவுக்கு அந்த மக்கள் கூட்டம் வந்து தங்கள் ஒற்றுமையை காட்டியதற்கு நன்றி. நிச்சயமாக இந்த மரணங்கள், இந்த மாவீரர்கள் தான் சண்டையில் நாம் ஜெயிப்பதற்கு மிக முக்கிய முதல் காரணம். நம்மளோட அக்னி ஏவுகணைகள் இருக்கலாம், பிரம்மோஸ் ஏவுகணை இருக்கலாம், அணுகுண்டுகள் இருக்கலாம், ரஃபால் போர் விமானம் இருக்கலாம், S-400 இருக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த மாவீரர்களும் இந்த வீர மரணம் தான் மிக முக்கிய காரணம். இவர்களை எப்பொழுதும் நினைத்துக் கொள்வோம். இவர்கள்லாம் இல்லை அப்படின்னா அந்த பன்றி பயங்கரவாத கூட்டங்கள், பிரியர்கள், பயங்கரவாத உரிமையாளர்கள், பயங்கரவாத உரிமையாளர் மக்கள்கள் நிச்சயமாக நம்மை வந்து ஏதோ ஒன்று செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதையெல்லாம் வந்து இவருடைய இன்னுயிரை கொடுத்து மட்டுமே தடுத்து நிறுத்துகிறார்கள். உங்களுடைய வேண்டுதல்கள், உங்கள் குடும்பத்தின் வேண்டுதல்களில் இந்திய இராணுவ மாவீரர்களுக்கு முதலிடம் கொடுங்கள். இந்த வீழ்ந்து போன இந்த ஏழு மாவீரர்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றிகள்.